அன்பார்ந்த Valampuri யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜெகதீஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வருகின்ற அடுத்த மாதம் 1ஆம் தேதி, இன்றைக்கி ஜனவரி 1, அடுத்த மாதம் பிப்ரவரி 1ஆம் தேதி தைப்பூசம் வருகிறது. முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களில் இந்த தைப்பூசமும் ஒன்று அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ இந்த தைப்பூசத்திற்கு நாம் என்னென்ன பண்ணணும், என்னென்ன விரதங்கள், எப்படி விரதங்கள் எப்படி கடைப்பிடிக்கணும், எப்படி நாம் வழிபாடு செய்யணும் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நான் போடலான்னு இருக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களில் மிக முக்கியமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஷ்டி திதி, அதன் பிறகு கிருத்திகை விரதம், அதன் பிறகு பார்த்திங்கன்னா வைகாசி விசாகம். அந்த வரிசையில் ரொம்ப முக்கியமான விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தைப்பூசம் விரதம் அப்படின்றத நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். இந்த தைப்பூசம் அப்போ நம்ம வந்து விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து ஏராளமான நன்மைகள் நமக்கு வந்து சேரும். முருகப்பெருமானுடைய இந்த தைப்பூச திருவிழாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பல பக்தர்கள் வந்து முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு காவடி எடுப்பாங்க, பால் குடம் எடுப்பாங்க, அதன் பிறகு வந்து அவருக்கு வேண்டுதலை நிறைவேற்றுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம முருகப்பெருமானுக்கு நம்ம செய்வோம். இதை நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அதே போல் தைப்பூசத்திற்கு ரொம்ப மிக முக்கியமான கோவில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பழனி ஆண்டவர் முருகர் கோவிலை நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு இந்த தைப்பூச திருவிழா வந்து பார்த்திங்க அப்படின்னா முருகப்பெருமானை வணங்கி நாம் எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் அவரிடத்துல நம்ம கோரிக்கை வைத்தோம் ஆனால் நிச்சயமாக முருகப்பெருமான் அவர்கள் நமக்கு அருள் புரிவார் அப்படின்றது நம்மளுடைய நம்பிக்கை. அந்த வகையில் இந்த வாட்டி பார்த்தீங்க அப்படின்னா தைப்பூசம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி வருகிறது. இந்த தைப்பூசத்திற்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து 108 நாட்கள் விரதம் இருப்பாங்க. இந்த தைப்பூசத்திற்கு முன்னாடி இருந்து 108 நாட்கள் விரதம் இருப்பாங்க, 48 நாட்கள் விரதம் இருப்பாங்க, 21 நாட்கள் விரதம் இருப்பாங்க, சில பேர் 6 நாட்கள் விரதம் இருப்பாங்க, சில பேர் ஒரே ஒரு நாள் அந்த தைப்பூசம் ஒரு நாளாவது விரதம் இருப்பாங்க. இந்த 48 நாள் விரதம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம போன மாதம் டிசம்பர் மாதத்துலேருந்தே தொடங்கினா தான் நம்மளுக்கு 48 நாள் பூர்த்தி ஆகும். இந்த 48 நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு விரதமாக அந்த 48 நாள் விரதம் இருக்குது. அந்த விரதம் எப்படி கடைப்பிடிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்துறது நல்லது. அல்லது காலை ஒரு வேளை உணவை வந்து நம்ம வந்து உபவாசம் இருந்துட்டு அதுக்கப்புறம் மதியமும் அதன் பிறகு இரவும் சாப்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா இரவு உணவை நம்ம தவிர்த்து விட்டு நம்ம வந்து மற்ற 2 வேளையும் நம்ம சாப்பிடலாம். இப்படி பல விஷயங்களை வந்து நம்ம கடைபிடிக்கலாம். குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து நம்மளால் என்ன முடியுமோ, எந்த வகையில் நம்ம உபவாசம் இருக்க முடியுமோ, இல்லை எனக்கு வந்து அசைவத்தை தவிர்க்க முடியாது அப்படின்னா அசைவத்தை ஒரு நாள் தவிர்த்துட்டு அந்த தைப்பூசம் அன்னைக்கு நம்ம தவிர்த்துட்டு மற்ற நாளில் நாம் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து விரதம் அனுஷ்டிக்கலாம். அந்த ஒரு நாள் மட்டும் தவிர்த்துட்டு மற்ற நாளில் வந்து நம்ம அனுஷ்டிக்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் நம்ம வந்து விரதம் இருந்தாலும் அது முருகப்பெருமானை போய் சாரும். 48 நாள் இருந்தாலும் அது முருகப்பெருமானை போய் சாரும். 21 நாட்கள் இருந்தாலும் அது முருகப்பெருமானை போய் சேரும். அதனால் நம்ம வந்து இதை பற்றி குழப்பிக்க வேண்டாம். இந்த 21 நாட்கள் விரதம் இருக்கிறது வந்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சுலபமான ஒரு விஷயம். இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து அந்த மாமிசத்தை வந்து நம்ம தவிர்த்துறது நல்லது. முருகப்பெருமானுடைய வழிபாடுகளில் மிக முக்கியமான வழிபாடு அப்படின்னு பார்த்திங்கன்னா எல்லா பக்தர்களுக்குமே தெரிந்த ஒரு வழிபாடு வேல் வழிபாடு. இந்த வேல் வழிபாடை வந்து நம்ம ரொம்ப வந்து சிறப்பாக நம்ம வந்து செஞ்சோமே ஆனால் அந்த வேல் வழிபாடு நமக்கு வந்து நிச்சயமாக நல்ல பலனை தரும். நான் ஆல்ரெடி வந்து ஒரு ஏற்கனவே வந்து ஒரு வேல் வழிபாடுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வரிசையில் இந்த வேல் வழிபாடையும் நாம் வந்து இந்த தைப்பூசத்தப்ப செஞ்சோமே ஆனால் ரொம்ப நல்லது. சரி, இப்போ 48 நாட்கள் நம்மளால் விரதம் இருக்க முடியல அப்படின்னும் போது 21 நாள் நம்ம விரதம் இருக்கலாம். முருகப்பெருமானுக்கு 21 நாட்கள் நம்ம விரதம் இருக்கலாம். இந்த விரதத்தில் வந்து நம்ம நான் சொன்ன மாதிரி வந்து ஏதாவது ஒரு வேளையை நம்ம தவிர்த்துட்டு மற்ற 2 வேளையை நம்ம உணவு சாப்பிடலாம். இல்லை நம்மளால் வந்து முழுமையாக இருக்க முடியாது, ஏன்னா 21 நாளும் நம்ம சாப்பிடாம இருக்க முடியாது. அதனால் அந்த ஒரு வேளை நம்ம உணவை வந்து தவிர்த்துட்டு மற்ற 2 வேளையை நம்ம சாப்பிடலாம். அதே போல் நம்ம வந்து பாயில் படுக்கிறது, படுக்கையில் படுக்கிறது, அப்புறமா கணவன் மனைவி உறவு இதெல்லாம் வந்து தவிர்க்கிறது வந்து நல்லது தான். அதை தவிர்க்க முடியாத பட்சத்தில் ஒரு நாள் நாம் அந்த தைப்பூசம் அன்னைக்கு நாம் இருக்கலாம் முருகப்பெருமானுக்கு. சரி, இப்பொழுது வந்து வழிபாடு முறை அப்படின்னும் போது நம்ம வழிபாடுன்றது எப்பவும் போல் பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம எழுந்திருச்சு குளிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு உண்டான ஸ்லோகங்களை சொல்லி, நம்ம வீட்டில் வேல் இருந்தால் வேலுக்கு அபிஷேகம் பண்ணி அதுக்கு பூ போட்டு வேல் பூஜை செய்து வேல்மாறல் படித்து அப்படி நாம் வழிபாடு செய்யலாம். ஏதாவது ஒரு விஷயம் நான் எப்போவுமே சொல்கிறது வந்து எந்த ஒரு பூஜை செய்தாலும் ஒரு நைவேத்தியம் படைப்பது நல்லது. குறைந்தபட்சம் நம்ம வீட்டில் ஒரு கல்கண்டாவது நம்ம வச்சு வழிபாடு செய்யணும். அப்படி இல்லைன்னா நம்மளால் முடிஞ்சது வந்து சக்கரை பொங்கலோ இல்லை வெண்பொங்கலோ இல்லை புளியோதரையோ லெமன் சாதமோ ஏதாவது ஒன்று நம்ம நைவேத்தியமாக படைக்கணும். அதை படைச்சிட்டு முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம், சண்முக கவசம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ். திருப்புகழ் நம்ம எவ்வளவு எத்தனை பாடல்கள் வேணாலும் நம்ம வந்து திருப்புகழ் வந்து பாடலாம். அவ்வளவு வந்து சக்தி வாய்ந்த ஒரு ஸ்லோகம் அப்படின்னு சொன்னால் அது திருப்புகழை தான் சொல்லலாம். அது மாதிரி முருகனுக்கு உண்டான அந்த திருப்புகழை நம்ம பாடலாம். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வழிபாடு முறையில் நம்ம கொண்டு வரலாம். அதன் பிறகு நாம் படைத்ததை நாம் உண்டு மற்றவருக்கு தானம் செய்தால் இன்னமும் சிறப்பு. அதன் பிறகு இந்த வழிபாடு முறை, இந்த விரதம் முறை முருகப்பெருமானுக்கு எப்படியெல்லாம் நம்ம வந்து செய்கிறோமோ, என்ன கோரிக்கை வைக்கிறோமோ, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கடன் பிரச்சனை இருக்குது, நமக்கு வந்து வீடு கட்டணும், புதுசாக வீடு கட்டணும், இல்லை என் மகனுக்கு வேலை கிடைக்கணும், மகனுக்கு வந்து திருமணம் நடக்கணும், மகனுக்கு குழந்தை பேர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன கோரிக்கையை நம்ம முருகப்பெருமான் கிட்ட வைத்தாலும் நிச்சயமாக இந்த தைப்பூச விரதத்தில் அதை கண்டிப்பாக முருகப்பெருமான் அவர்கள் நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். அதற்கு நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். என்னுடைய உறவினர் ஒருவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தைப்பூசத்தை வந்து விடாமல் வந்து ரொம்ப அவர் வந்து கடைப்பிடிச்சிட்டு இருந்தார். அவருக்கு வாழ்க்கையில் பல விஷயங்கள் வந்து ஏற்றமாகவே அமைஞ்சுது. நிறைய அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவருக்கு செல்வ செழிப்பு நிறைய கிடைச்சிது. அதன் பிறகு வந்து ரொம்ப நாளாக வந்து அவங்க பையனுக்கு வந்து குழந்தை இல்லாமல் இருந்தது. அவருக்கு அந்த பையனுக்கு வந்து 2 ஆண் குழந்தைகள் பிறந்தது. இப்படி பல விஷயங்கள் வந்து முருகப்பெருமான் வந்து அந்த குடும்பத்திற்கு செய்தார். அதுபோல் நமக்கும் இறைவன் நிச்சயமாக அளிப்பார். இந்த தைப்பூச விரதத்தை குறைந்தபட்சம் 21 நாட்களாவது நம்ம எடுக்கணும். அப்படி இல்லை என்றால் ஒரு நாளாவது, அந்த தைப்பூச ஒரு நாளாவது நம்ம வந்து விரதத்தை கடைபிடிக்கணும். அது பார்த்திங்கன்னா 1ஆம் தேதி 2வது மாதம் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி வருகிறது. அன்றைய தினம் மிக சிறப்பான நாள். அந்த தைப்பூச விரதத்தை யாரும் தவிர்த்துடாதீர்கள். தொடர்ந்து முருகப்பெருமானுக்கு அந்த தைப்பூசத்தை விரதத்தை கடைபிடித்து வந்தீர்களானால் நிச்சயமாக நல்லது நடக்கும். இது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வழிபாடு முறை தான். இந்த வழிபாடு முறையை நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு ஏதாவது வழிபாடு முறை தெரியும் அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நானும் அதை கடைபிடிக்க தயாராக இருக்கிறேன். அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜெகதீஷ். நன்றி, வணக்கம். வாழ்க மலமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.